ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் மண்ணுக்குள்ளே வந்து நிறைய பூச்சிங்கெல்லாம் வரும். நத்தைகள், அப்புறமா வந்து இந்த சங்கு மாதிரி வந்து பாருங்கள் நிறைய சாயலுக்குள்ளே இருக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் பாருங்கள். ஏன்னா இந்த சங்கு பூச்சிங்கெல்லாம் கூட இருக்கக்கூடாது சாயலுக்குள்ளே, நல்லா க்ளீனாக வச்சுக்கணும் பாட்டில் சாயிலுன்னு சொல்லிட்டு. சங்கு பூச்சிங்கெல்லாம் நத்தை இதை மாதிரியெல்லாம் நம்மளுக்கு நிறைய இதுக்குள்ளே சாயலுக்குள்ளே இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணுன்னா பாருங்கள். இப்போ நான் வந்து நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி இருந்தால் கூட நீங்கள் கவுத்து வைக்கணும். செடிக்கு எப்போவுமே போல் தண்ணி ஊற்றிட்டு கொட்டாங்குச்சி வந்து இது போல் கவுத்து வச்சிடணும். இது போல் நீங்கள் கொட்டாங்குச்சி கவுத்து வச்சிட்டிங்கன்னா மேலுக்கு வந்து நிற்கும். மறுநாள் காலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாமே வரும் அந்த இடத்துல. அப்போ நீங்கள் அந்த பூச்செல்லாம் கூட எடுத்து போட்டுடலாம். இப்போ நான் இது இந்த கப்பு வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ வந்துருக்கு பாருங்க, மேலேயே வரும். நீங்கள் அந்த சாயிலெலாம் கூட எடுத்து போட்டுடலாம். ஃபுல்லாகவே எவ்வளோ இருக்குது பாருங்கள், சாயிலுக்குள்ளே மேலுக்கு வந்துருச்சு. இது போலலாம் இருக்கக்கூடாது ரோஜா செடியில். நம்ம அப்பப்போ இது போல் ரெடி பண்ணிவிட்டு, அதாவது ஏதாவது பொருளுங்க மேலே வச்சு கவுத்து வச்சிட்டிங்கன்னா எல்லாமே மேலே வந்து நிற்கும். தொட்டி வச்சா கூட இப்போ பூந்தொட்டி செடியெல்லாம் வைக்கிறீங்க, அது எடுத்து பார்த்தா கூட நிறைய வந்திருக்கும். இதெல்லாம் பூச்செடி வைக்காமல் நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி கொட்டாங்குச்சி அது போலலாம் கவுத்து வச்சுட்டு காலையில் வந்து ஒரு டூ டேஸோ இல்லை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சு காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். அப்போ இது போல் எடுத்துடலாம், கையாலேயே நீங்கள் அந்த சாயில் வரைக்கும் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, இதுக்குள்ளேயே நிறைய இருக்கும், ஐம்பது நூறு இருக்கும். இது போல் நிறைய வர்றதுக்கு சொல்கிறேன் நான். சாயிலுக்குள்ளே இருக்குது எப்படி ரோஜா செடி கூட நல்லது இல்லை இந்த அளவுக்கு இருந்தால், அதுக்கு சொல்கிறேன். சில பேர் வந்து காஃபி தூள் கூட கிளாஸில் கலந்து தண்ணியில் கலந்து சாயிலுக்குள்ளே, இப்போ நீங்கள் ஒரு சின்ன கப்பில் கூட இது போல் காஃபி பவுட்ரு வந்து தண்ணியில் ஊற்றி கலக்கி இப்படி வச்சிடலாம். அதாவது கொஞ்சமாக பள்ளம் தோண்டி இது போல் உள்ளே வச்சிட்டிங்கன்னா அந்த பூச்சிங்கெல்லாம் உள்ளேருந்து நத்தை இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் சங்கு பூச்சிங்கெல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் இருந்தாலும் மேலுக்கும் வரும், கீழேயும் வந்து நிற்கும். நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். இது போல் ஈஸியான மெத்தட் இது. நிறைய வரும், அதெல்லாம் எடுத்துடலாம். நம்ம எல்லாம் இப்போல்லாம் நம்ம எருவெல்லாம் போடுறோம், சாணியெல்லாம் சாணம்லாம் போடுறோம், அதுக்காக கூட இதெல்லாம் வரும். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு இது வச்ச உடனே இந்த அளவுக்கு நிறைய இருக்குது. இந்த சாயிலுக்குள்ளே நிறைய இருந்தது. நான் நிறைய இப்போவே உங்கள் முன்னாடியே எடுத்தேன். அதே போல் இங்கே கூட ஒட்டின்னு இருக்கும் நிறைய.
நிறைய பேருக்கு தெரியணுன்ட்டு இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா நிறைய சங்கு பூச்செல்லாம் இருக்குது அப்படி சொல்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். இன்னொரு மெத்தடு கூட இருக்குது. நல்லா துணி நனைச்சிக்கிட்டு ஒயிட் கலர் துணியோ இல்லை எல்லோ கலர் துணியோ அந்த மாதிரி எடுத்து நனைச்சி பிழிஞ்சிட்டு நீங்கள் செடி ஃபுல்லாக சுற்றி வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த துணியிலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம அந்த துணி எடுத்துடலாம். அது கூட நல்ல மெத்தட் தான், அதுவும் நல்ல ஐடியா. நீங்கள் அது கூட பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே ரோஜா செடி சாயில் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். இது போலெல்லாம் அப்பப்போ நீங்கள் செஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் நல்லது. சாயிலுக்குள்ளே எந்த பூச்சியும் இருக்காது, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இந்த சங்கு பூச்சி நத்தை நிறைய இருக்கும், எல்லாமே வரும், வெளியே வந்துடும் உள்ளே இருந்தால் கூட. மண்புழு தவிர மற்ற எல்லாமே வரும். இது போலெல்லாம் செஞ்சிங்கன்னா சாயில் நல்லா க்ளீன் ஆகிடும், ரோஜா செடி நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.